Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ செவன்ட்டி எயிட் எபிசோடில் பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே அந்த சக்தியை காட்டுறாங்க. சக்தி வந்து அவங்க வீட்டில் போய் அந்த பீரோவில் வந்து அந்த ஃபோன் இருக்கா இல்லையான்னு சொல்லி தேடிட்டு இருக்காப்புல. பட் ஃபோன் எதுவுமே கிடைக்கவே இல்லை. பார்த்துருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஏதோ பத்திரம் கிடைக்குது. அந்த பத்திரத்தை எடுத்து இப்போ ஒன்றா படித்து பார்க்குறாப்புல. படித்து பார்க்க படித்து பார்க்க அவர் ஷாக் ஆகிடுறாப்புல. என்னடா இது என்னமோன்னு சொல்லி என்ன ஷாக்குன்னு சொல்லி நம்மளுக்கே தெரியல. பார்த்தா அப்புறம் கடைசியில் யோசிக்கிறாப்புல. அப்படியே பழசெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது. அவங்க அண்ணன் வந்து சக்தி இந்த சொத்தை நீ வேணான்னு சொன்னேன்னா எல்லாத்தையும் கிழிச்சு எறிஞ்சிட்டு போயிடுவேன், யாருக்குமே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது ஞாபகம் வருது. அப்படி அண்ணன் சொன்னவர் யாருக்குமே பத்திரம் எழுதி வைக்கவே இல்லையே, அன்றைக்கி எழுதி வச்சுட்டேன்னு வேறு சொன்னார். ஞான ஞான அண்ணனுடைய பொண்ணுக்கும் இது ச கதிர் அண்ணனுடைய பொண்ணுக்கும் எழுதி வச்சுட்டேன்னு வேறு சொன்னார். ஆனால் இல்லாமல் இவர் பேரில் தானே இருக்குன்னு சொல்லி சக்தி அந்த பத்திரத்தை பார்த்து ஷாக் ஆயிடுறாப்புல. ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது சரி மறுபடியும் சரி இதோ இப்போதைக்கு விடுவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை பத்திரத்தை விட்டுட்டு அப்புறம் ஃபோனை தேடிட்டு இருக்காப்புல. ஃபோனு கிடைக்கவே இல்லை. பார்த்தா ஃபோனுக்கு பதிலாக ஏதோ ஒரு பழசு இங்கிலாந்து லெட்டர் மாதிரி ஒன்று க காமிக்கிறாங்க. அதை எடுத்து அதையும் படித்து பார்க்குற படித்து பார்க்குறாப்புல. படித்து பார்த்தோன்னே பெரிய ஷாக் ஆகிட்டாப்புல. ஆனால் அது என்ன ஷாக்குன்றது நம்மளுக்கு சொல்லவே இல்லை, அது சஸ்பென்ஸாகவே இருக்குது. அது ஷாக் ஆகிட்டாப்புல. உடனே அந்த இன்டர் அந்த லெட்டரை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டாப்புல. பாக்கெட்டில் வச்சுட்டு அவர் வீட்டுக்கு வெளியில் வந்து யோசிக்கிறாப்புல. ஆனால் அந்த லெட்டரில் என்ன இருந்துச்சுன்றதை அவர் ஷாக்கானது மட்டும் தான் காமிச்சாங்களே தவிர அவர் என்ன படித்து பார்த்தார் அப்படின்றத எதுவும் காமிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் அப்படியே உடனே அங்கேருந்து சக்தி வந்து கால் போடுறாப்புல. அந்த ரேணுகாவுக்கும் நந்தினியும் ரேணுகாவும் நந்தினியும் மண்டபத்துக்கு வெளியிலேருந்து பேசிக்கிட்டே வந்துட்டே இருக்கு பேசிக்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் நடந்து போய் இன்னமும் ஜனனியை காணாமே என்ன ஏது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் இவங்கெல்லாம் நாசமாக போனோம், எல்லாத்துக்கும் நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம நல்லபடியாக தானே எல்லாம் நியாயத்துக்காக போராடுறோம், ஆனால் நம்மளுக்கு கடவுள் சப்போர்ட்டே பண்ண மாட்டாரு, ஆனால் இவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக சக்தி கால் போடுறாப்புல. உடனே ரேணுகா ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. என்ன சக்தி ஃபோன் கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இல்லை நீ ஃபோன் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன் கிடைக்கவே இல்லை, நல்லா பாரு சக்தின்னு சொன்னோன்னா, இல்லை க நீ எல்லாத்துலேயும் தேடி பார்த்துட்டேன், பட்டு பீரோவில் வச்ச மாதிரி தான் ஞாபகம் இருக்குது, ஆனால் பட் எதுவுமே கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இருந்தாலும் நீ பாரு சக்தி, இன்னும் ஜனனி வரவே இல்லை, நானும் ஃபோன் போட்டாலும் எடுக்க முடிய மாட்டேங்குது, அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணால் நான் சொல்கிறேன், மறுபடியும் இன்னொரு தடவை எனக்காக தேடி பாரு சக்தின்னு சொன்னோடனே, சரிங்க அண்ணி நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாப்புல. சரின்னு ஓகேட்டு அப்புறம் கடைசியில் அப்படியே இவங்க ரெண்டு பேரும் புலம்புறாங்க. நம்ம அன்றைக்கெல்லாம் நீங்கள் ஒரு டான்ஸ் தொழில் பண்ணீங்க, நான் நானும் வந்து இந்த அஞ்சு ரூபா மசாலா விற்றேன், இந்த அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட வந்து நல்லா மசாலா நல்லா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் நம்ம ந நல்லபடியாக போயிட்டு தானே இருந்துச்சு, நம்மளை கெடுக்கணுன்றக்காகவே இவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க, இவங்க கெடுக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, ஆனால் நல்ல நம்ம நியாயத்துக்காக போராடுற நம்ம பிரச்சனையில் மாட்டிக்கிட்டே இருக்கோம்னு சொல்லி அவங்களுக்கு அப்படியே ஒரு எமோஷனில் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்காங்க ரேணுகாவும் நந்தினியும். உடனே முன்னாடி பார்த்தா அந்த ம முட்டுச்சந்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அப்படியே நேராக போய் பிள்ளையார் கோயில் பிள்ளையார்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் நியாயத்துக்காக போராடுறோம், அப்படியே அழுதே முறையிடுறாங்க. நான் நியாயத்துக்காக போராடுறோம், எங்கள் சைடு நியாயம் இருக்குன்னு உனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நீ அவங்க பக்கமே சப்போர்ட் பண்ணுற, ஏதாவது ஒரு வழிகளை வச்சு அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி இது அந்த பையனை அந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்கவே இல்லை, பட் இருந்தாலும் கல்யாணம் பண்ண சொல்லி கம்பல் பண்ணுறாங்க. அந்த பார்கவி பொண்ணோட அவன் கல்யாணம் நடத்தணும்னு நினைக்கிறேன், அந்த பார்கவி பொண்ணு இன்னும் ஆளுக்கான ஜனனி வந்து சேரல, எப்படியாவது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை காப்பாற்றி தர்ஷனுடைய அம்மா வேறு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அவங்க என்ன தான் ஆஸ்பத்திரியில் மயக்கமாக இருந்தாலும் அவங்களுடைய நினப்பு ஃபுல்லாக பிள்ளை மேலே தான் இருக்கும். அவங்க பிள்ளை வாழ்க்கையை நாசம் பண்ணிடாத அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு புலம்பிகிட்டே இருக்காங்க. எப்படியா நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்காங்க. வேண்டிகிட்டே இருக்கவொடனே மறுபடியும் அப்புறம் சக்தியை காமிக்கிறாங்க. சக்தி உள்ளே போய் மறுபடியும் தேட முயற்சி பண்ணுறாரு. அப்படியே அந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஷாக்கிங் மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஒரு பெட்டில் யாரோ காமிக்கிறாங்க. பார்த்தா ஜனனி, ஜனனிக்கு அடிபட்டிருக்குது. பக்கத்தில் பார்த்தா ஜீவானந்தம் பார்கவி அவங்களுக்கு எதுவும் அடிபடல, அப்படி நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே அந்த ஆக்சிடென்டல் தான் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே உடனே ஜனனியை காமிச்சோடனேவா அப்படியே டாக்டர் சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரம் கூட்டு வந்ததுனால தான் கொஞ்சம் இதாகிடுச்சு, நல்லதாக போச்சு, அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், சரி சீக்கிரம் சரியாக போயிடும். நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண ஒரு முக்கியமான காரணம் சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஒரு காரணத்தினால தான் நான் இந்த மாதிரி போலீஸுக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், என்னை எதுவும் பிரச்சனையில் மாட்டி விட்றாதீங்கன்னு சொன்னோடனே ஜீவானந்தம் சொல்கிறாப்புல, சரிங்க சார் எதுவும் பிரச்சனை எதுவும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இவங்க கொஞ்சம் கால் கொஞ்சம் நடக்கிற கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே சார் எடுத்துடுறேன், அவங்களுக்கு மு முக்கியமான வேலைன்றனால தான் கூட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே, சரி சார் கூட்டு போங்க, பார்த்து கூட்டு போங்க, இருந்தாலும் ஒரு ஃபிசியோதெரப்பியை த்ரீ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. சரி ஓகே சார்னு சொல்லி கூட்டு போகலான்னு சொல்லி, சரி ஓகே பார்த்து கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆயின்மெண்ட்டில் எழுதியிருக்கேன், பார்த்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் கூட்டு போகிற முயற்சி பண்ணுறாங்க. இதோடய பார்ட் ஒன் முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து பார்ட் டூவில் இவங்க எப்படி கல்யாணத்துக்கு கரெக்ட் டயத்தில் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி போகிறாங்களா, இல்லை அங்கே மண்டபத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது, இல்லை சக்தி அந்த ஃபோனை தேடி அவருக்கு அந்த ஃபோன் கிடச்சிருச்சா இல்லையா, என்ன ஏது, அது பெரிய எவிடன்ஸ் எதுவும் இருக்குதா இல்லையா, அந்த எவிடன்ஸ் அவங்க சக்தி கிடச்சிருச்சா இல்லை கிடைக்காம போகுதா அப்படின்றத பார்ட் டூவில் உங்களுக்கு க்ளீனாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.